இன்றைக்கு வணிகர் தினம் என்றெல்லாம் சொல்லி வணிகர்கள் தங்களை உயர்த்தி சொல்லிக் கொள்ளக்கூடிய இந்த நேரத்தில் அவர்களுக்கு மார்க்கம் சில வழிகாட்டுதல் வைத்திருக்கிறது. ஒரு muslim எந்த காலத்திலேயும் ஹராமானவற்றை வியாபாரம் செய்யக்கூடாது. மார்க்கம் தடுத்திருக்கிற பொருட்களை, மது விற்பனை, பன்றி இறைச்சி விற்பனை, இப்படி தவறாக இருக்கக்கூடிய மார்க்கம் தடுத்திருக்கிற எந்த பொருளினுடைய விற்பனையிலையும் ஒரு முஸ்லிமினுடைய சம்பாத்தியம் இருக்கவே கூடாது. இது ஒன்று. இரண்டாவது, பேசுகிற வியாபாரத்தில் உண்மை பேச வேண்டும். உண்மை மாத்திரம் பேசிவிட்டால் அவன் நபிமார்களோடு எழுப்பப்படுவான் என்கிறார்கள் நாயகம். நபியோடு எழுப்பப்படுவதற்கு எத்தனை ஆண்டு கால இரவு வணக்கம், எத்தனை ஆண்டு கால பகல் நோன்பு, ஒண்ணு வேண்டாம். நீ செய்கிற தொழிலில் நேர்மையும் பொய் பேசாத தன்மையும் இருந்தால் நீ மறுமையில் எழுப்பப்படுகிற போது நபிமார்களோடு நல்லோர்களோடு எழுப்பப்படுவாய். இல்லாவிட்டால் யுஹ்ஷரு துஜ்ஜாரு ஃபுஜ்ஜாரன் யௌமல் கியாமா, துஜ்ஜாறுகள் பாவிகளாக எழுப்பப்படுவார்கள். பொய் பேசி, பொய் சத்தியம் பேசி, இல்லாததை சொல்லி உள்ளதை மறைத்து செய்யப்படுகிற வணிகமெல்லாம் பாவிகளின் பட்டியலிலே சேர்த்துவிடும். எனவே உண்மை பேசி வியாபாரம் செய்ய வேண்டும் என்பது ரெண்டு. விலை ஏறட்டும் என்று பொருளை தேக்கி வைத்து காத்திருக்க கூடாது. மக்களுக்கு ஒரு பொருள் தேவை, கடைவீதியிலே தேவை, ஒரு வாரம் விட்டு விடுவோம், அடுத்த வாரம் விலை ஏறியவுடன் சரக்கை வெளியே கொண்டு வரலாம் என்று பதுக்கி வைப்பவன் அல்லாஹ் ரசூலுடைய சாபத்திற்குரியவன் என்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தேவை இருக்கிற போது சந்தைக்கு பொருள் வந்தாக வேண்டும், நீ பதுக்க அனுமதி இல்லை. கொடுத்தவன் ரப்புல் ஆலமீன், நீ படைப்புகளுக்கு அதை எப்படி பதுக்கி வைக்க முடியும்? இது முக்கியமாக வியாபாரத்திலே கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்கு. நான்காவது, நீங்கள் விற்கிற பொருட்களில் குறைகள் இருக்குமானால் சொல்லி வியாபாரம் செய்ய வேண்டும். டேமேஜான சரக்கை விற்க கூடாதுன்னு சொல்லல மார்க்கம், நீ விற்கலாம். ஒரு கிழிந்து போன துணி விற்கலாம், ஒரு பழுதுபட்ட ஏதேனும் கருவி விற்கலாம், சொல்லி விற்க வேண்டும். இந்த பொருளில் இந்த குறை இருக்கிறது, இன்ன விலை, வேண்டுமானால் வாங்கிக் கொள்ளுங்கள். இன்றைக்கு எப்படி அப்படி வியாபாரம் இருக்கும்? இருக்கிறத சொல்றது இல்லைங்கிறத விட ரொம்ப பிளஸ் பாயிண்டா போட்டு அடுக்கி அந்த வாடிக்கையாளர் தலையிலே கட்டுவதைத்தானே பார்க்கிறோம். இல்லாததை எல்லாம் சொல்லி மார்க்கம் சொல்லுகிறது, குறை இருந்தால் அந்த குறையை சொல்லி வியாபாரம் செய்யலாம். இது நான்காவது. ஐந்தாவது, வணிகர்களுக்கான முக்கியமான ஒழுங்கு, அளவு நிறுவைகளில் மோசடி செய்யக்கூடாது. நீங்கள் நிறுத்து கொடுத்தாலும் அளந்து கொடுத்தாலும் சரியாகவே கொடுக்க வேண்டும். குர்ஆனில் இதற்கென்று ஒரு தனி அத்தியாயமே இருக்கிறது, சூரத்துல் முத்தஃபிஃபீன். அளவு நிறுவையில் மோசடி செய்பவர்களை பற்றிய ஒரு தனி சூரா.
அல்லாஹ் அதுல மிக அழகாக நம் யதார்த்த நிலையை சொல்லுகிறான். என்ன தெரியுமா? நாம யார்கிட்டையாவது நிறுத்து வாங்கினால், அளந்து வாங்கினால் கரெக்டாக வாங்குவோம். ஆனால் நாம் நிறுத்து கொடுத்தால், நாம் அளந்து கொடுத்தால் குறைத்து கொடுப்போம். இதற்காலு அலன்னாசி யஸ்தௌஃபூன். மக்கள்கிட்ட இவங்க வாங்கினா மட்டும் கரெக்டா வாங்குவாங்க. இதா காலூகும், இவர்கள் அளந்து கொடுத்தால், அவ் வஸனூஹும், இவர்கள் நிறுத்து கொடுத்தால், யுக்ஸிரூன், குறைத்து கொடுப்பார்கள் என்று அல்லாஹ் அவர்களை பற்றிய சாபத்தை, கேட்டை, வயலுன் லில் முத்தஃபிஃபீன், அவர்களுக்கு கேடு உண்டாவதாக என்று அந்த சூறாவை தொடங்குகிறார். எனவே அளவு நிறுவையில் மோசடிகள் இல்லாமல் ஒரு வியாபாரம் செய்யப்பட வேண்டும். அடுத்து ஒரு பொருள், அது திருடப்பட்ட பொருள் என்றோ அபகரிக்கப்பட்ட பொருள் என்றோ தெரிய வருமானால் அதை எந்த காலத்திலேயும் ஒரு muslim வாங்கக்கூடாது, வாங்கக்கூடாது. நன்றாக தெரிகிறது, இவன் யாரிடமோ தள்ளிவிட்டு வந்திருக்கிறான், யாரிடமோ எடுத்து விட்டு வந்திருக்கிறான். அபகரிக்கப்பட்ட பொருளை நம்ம காசு கொடுத்து தானே வாங்குறோம், அவன் எங்கேயோ எடுத்துட்டு வந்தா நமக்கு என்ன? இல்லை, திருடப்பட்ட பொருள் என்று தெரிந்தால் அதை வாங்கக்கூடாது, அபகரிக்கப்பட்டதை வாங்கக்கூடாது. ஏதாவது ரேஷன் கடைகளில் வேறு மாதிரி பின்னாடி வழியாக பெறப்படுகிறவர்களை ரொம்ப சர்வ சாதாரணமா ஈஸியா வாங்கி கடையில வைத்து வியாபாரம் செய்பவர்கள் யோசிக்க வேண்டும். மார்க்கத்தில் இதுவெல்லாம் அனுமதி இல்லை. அபகரிக்கப்பட்ட பொருள், திருடப்பட்ட பொருள் என்று தெரிகிற போது அதை நாம் வாங்காமல் இருக்க வேண்டும். கடைசியாக மிக முக்கியமான ஒரு ஒழுங்கு, ஒரு வியாபாரம் நடக்கிறப்ப போய் இன்னொருத்தர் உள்ள குறுக்கிடக்கூடாது. அந்த வியாபாரம் முடியட்டும், வேணும்னா வாங்கட்டும், இல்லைன்னா எனக்கு வேணான்னு விடட்டும், அதுக்கப்புறம் நம்ம போய் வாங்கலாம். ஒருத்தர் வியாபாரம் டீலிங் நடந்து கொண்டிருக்கிற போதே உள்ள போய் அவரை விட 10 ரூபா நான் கூட வச்சு தர்றேன், எனக்கு கொடுக்குறியான்னு கேட்கறது, இந்த வியாபாரம் அனுமதி இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்கள் செய்யக்கூடிய மாண்பும் மகத்துவமும் நிறைந்த அவர்களுடைய நடவடிக்கைகளில் இதுவெல்லாம் கூடாது என்றார்கள். யாராவது ஒருவனுக்கு பெண் பார்க்கிறார்கள், மாப்பிள்ளை பார்க்கிறார்கள், பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. திடீர்னு உள்ள வேற ஒரு மாப்பிள்ளையோ பொண்ணோ உள்ள போய் எங்களை கட்டிக்கிறீங்களான்னு கேட்கக்கூடாது. அது முடியட்டும் அல்லது அவர்கள் சேரட்டும். இல்லை என்று விட்டதற்கு பின்னால் தானே அடுத்தவர்கள் போக வேண்டும். வணிகத்திலே இதுவெல்லாம் மிக முக்கியமான ஒழுங்குகள். லாபத்தை பொறுத்தவரை சில பேர் கேட்கிறார்கள், எவ்வளவு சதவீதம் லாபம் வச்சு விற்கலாம்? ஒரு பொருளுக்கு லாபத்திற்கு அளவு இல்லை மார்க்கத்தில். அதிகபட்சத்திற்கு குறைந்தபட்சத்திற்கு அளவெல்லாம் இல்லை. ஆனால் நேர்மையான வியாபாரம், பரக்கத்தான வியாபாரம் என்பது எதுவென்றால், குறைந்த லாபத்தோடு யார் வியாபாரம் செய்கிறார்களோ அவர்கள் மார்ஜின் கம்மியாக இருக்குமானால் அல்லாஹ் அதிலே ஏராளமான பரக்கத்தை தந்து விடுவான் என்பதுதான் உஸ்மான் ரதியல்லானுடைய வியாபாரம், அப்துர்ரஹ்மான் பின் அவுஃப் ரதியல்லான் வியாபாரம், ஹதீஜா அம்மாவுடைய வியாபாரம். இது எல்லாத்திலையும் ஒரே ஒரு ஒற்றுமை தான். என்ன தெரியுமா? லாபம் குறைவாக வைப்பார்கள். இந்த லாபம் குறைவாக வைத்ததன் விளைவு ரப்புல் ஆலமீன் எக்கச்சக்கமான பரக்கத்துகளை கொடுத்து விட்டான் என்பதெல்லாம் வணிகர்கள் இஸ்லாமிய பார்வையிலே பார்க்க வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகள். துவா செய்வோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா.